இதெல்லாம் அனுமதிக்கவே முடியாதுங்க. என்ன பிள்ளைகள் இதெல்லாம் வந்து பைப் ஸ்டீல் பிளான்ட். ஏங்கம்மா, ஒரு பாத்ரூம் கூட கதவு இல்லைம்மா. நீங்க இப்ப கலெக்டர் கேட்கவே முடியாது. இன்னைக்கு ஒண்ணுல கூட கதவு கிடையாது. இப்ப எப்ப எப்ப எப்படி மாட்டி எப்படி போடுவீங்க? யாராவது எனி ஒரு ஃபண்டு இருக்கு, ஃபண்டு அதை நீங்க வாங்கிக்கங்க. இல்லைன்னா கலர் குழு. நாங்க வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா மாணவர்களுக்கு? என்ன குறை சொல்லுங்க. ஃபேன் சரியா ஓட மாட்டேங்குதா? சரி. ஆ. தண்ணியா இருக்கு, உப்பு தண்ணியா இருக்கா? சரி.
மின்விசிறி ஓடும், ஆனால் காற்று வராது. கழிவறை இருக்கும், ஆனால் கதவுகள் இருக்காது. துர்நாற்றத்திலும் நோய் பரவும் அபாயத்திலும் மாணவர்கள். குடிநீர் வரும், ஆனால் உப்புத்தன்மையுடன் இருக்கும் என மாணவர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். பாய், தலையணை உள்ளிட்ட படுக்கைகள் புதுப்பித்து பல ஆண்டுகளான அவலம். நாகையில் ஆதி திராவிடர் நல மாணவர் விடுதியில் அவலத்தின் உச்சம். ஆய்வு மேற்கொண்டு காப்பாளர் உள்ளிட்டோரை கடுமையாக கண்டித்த தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவினர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவினர் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவருமான வேல்முருகன் தலைமையில் நாகை கோட்டைவாசல்படி செக்கடி தெருவில் உள்ள ஆதிதிராவிடர் நல அரசினர் மாணவர் விடுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது விடுதியில் இருந்த மாணவர்கள் தங்களது விடுதி பல வழிகளிலும் பராமரிக்கப்படுவது இல்லை, பல ஆண்டுகளாக இப்படித்தான் மாணவர்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள் என வேதனையை புகாராக தெரிவித்தனர். அவற்றை கண்கூடாக பார்த்த உறுதிமொழி குழுவினர் மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் ஜமுனா ராணி மற்றும் விடுதி காப்பாளர் ஆகியோரை அழைத்து எதிர்கால தலைமுறையினர் தங்கும் விடுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஒரு வார காலத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும். அடிப்படை வசதிகளை செய்து முடித்த பின்னர் அதன் புகைப்படங்களை அனுப்பி வைக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். மேலும் அந்த விடுதிக்கு தேவையான சுற்றுச்சுவர் அமைப்பதோடு கண்காணிப்பு கேமராக்களையும் பொருத்த ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.